எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி என்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பலன் பொறுத்தவரை ஜனவரி மாதம் துவங்கி இரண்டாம் வாரம் ஆறாம் தேதி முதல் சற்றேறக்குறைய பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை, மார்கழி இருபத்தி ஏழு துவங்கி இருபத்தி ஒன்பது வரை என்று இந்த பதிவை உங்களுக்காக நான் தருகின்றேன். அன்பு நேயர்களே, துவக்கத்திலேயே இரண்டாம் இடத்திலே சந்திரன் இருப்பது, சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். தனகாரகன் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று துவங்கக்கூடிய வாரம். அவர் ஆறாம் தேதி மத்திய வாக்கிலே மூன்றாம் இடத்திற்கு கேதுவோடு சென்று இணைவார். ஏற்கனவே கேது ராகு அச்சில் சந்திரன் வந்து இணைவது என்பது சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. எதிலுமே ஒரு அவசரம் கூடாது இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதிலும் வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கை துணை விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்வது என்பது இருக்க வேண்டும். எதையும் ஒரு படபடப்போடு, அதனால்தான் don't Hari in anything என்று தலைப்பிலும் தந்திருக்கின்றேன். பல நாட்களாக முயற்சி செய்திருக்கிறீர்கள், ஆனால் கிடைக்கவில்லை ஒரு நல்ல விஷயம் என்று வருத்தப்படுகிறீர்கள் என்றால் அதிலே ஒரு வெற்றி தருவதற்கு இந்த வாரம் முழுக்க செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து ஏழாம் இடத்துல இருப்பது என்பது ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும். ஏனென்றால் இந்த சுக்கிரன் என்பது பனிரெண்டாம் இடத்து அதிபதி. செவ்வாய் உங்களை பொறுத்தவரை ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அதே சமயத்துல பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகையினாலே ஒரு நுட்பமான ஒரு இணைவு ஏழாம் இடத்தில், சற்று கவனமாக இருக்க வேண்டும். நேர்மை, நன்னடத்தை, தெய்வ பக்தியோடு ஒரு விஷயத்தை செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்துல ஒரு நிபுணத்துவ யோகம் என்பது அமைகிறது. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடன் வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களை ஒரு நல்ல நுட்பம், நல்ல ஒரு யோசனை, நல்ல சிந்தனை மூலமாக கையாண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குருமங்கள யோகம் என்பது உங்களுக்கு இந்த வாரத்தினுடைய வேலைகளை செய்வதற்கு தெம்பையும் திறனையும் தரும். எதையுமே ஒரு தைரியமாக செய்வதற்கு உங்கள் ராசியில் வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட குரு பகவான், குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன். ஆகையினாலே உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் இருப்பது இந்த வாரம் முழுக்க ஒரு அற்புதம். தெய்வ அனுகிரகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் முழுக்க இறையருள் என்றே நினைத்துக் கொள்ளுங்கள். இறைவனுடைய அருளின் காரணமாக இந்த வாரத்திலே பல சிறப்பு விஷயங்களை நீங்கள் கையாளலாம். வாரத்தினுடைய துவக்கத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நிலை, அதாவது செவ்வாய்க்கிழமை, நீங்கள் இந்த பதிவு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ஆகையினால் அந்த நிலையில மூன்றாம் நிலைக்கு சந்திரன் வந்து விடுவது, அந்த நிலையிலும் கூட கேதுவோடு இணைந்திருப்பார். ஆகையினால பேச்சிலே சற்று கூடுதல் கவனம்.
ஆன்லைன் விஷயங்களில் சற்று மனம் தடுமாறி, சிந்தை தடுமாறி எதிலும் ஒரு விஷயத்துல, ஒரு வாட்ஸ்அப் போன்ற விஷயத்திலோ அல்லது சமூக வலைதளங்களிலே பதிவிடும் போது சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலே சற்று கடுமை கூட்டிவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகினால் பேச்சிலே கட்டுப்பாடு தேவை. தொழில், வேலை, வியாபாரத்திலே சுற்றமும் நட்பும் கண்டு செயல்பட வேண்டும். அதாவது எல்லோரும் வேண்டும் என்ற விஷயத்தை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். கேதுவோடு இணைந்திருக்கும் போது கேமதுரும யோகம் என்பது அமைகிறது. அதனால் அலட்சியமாக ஏதோ ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ விடுவது, என்று செய்ய வேண்டிய விஷயத்தை நாளை செய்யலாம் என்று விடுவது, அது உங்களுக்கு இந்த வாரத்தில அப்படி விடுவது என்பது சரியாக அமையாது. ஆகையினால் எதை எப்போது செய்ய வேண்டுமோ அதை அப்போதே செய்து முடிக்க வேண்டும். ஆனாலும் கூட நல்ல நல்ல யோசனைகள், இந்த நிபுணத்துவ யோகம், சூரியன் புதன் இணைவது உங்களுடைய ராசிநாதனோடு இணைந்து வக்ரகுருவின் பார்வையின் காரணமாக நல்ல யோசனைகள் தோன்றும். வியாபாரத்திலே சற்று கூடுதல் கவனமாக இருக்கும்போது வெற்றி. முதலிலே சொன்னேன், வாழ்க்கை துணையோடு கருத்து வேறுபாடு என்பது கூடாது. சுய மரியாதை குறையக்கூடிய இடங்களிலிருந்து அகன்று செயல்பட வேண்டும். மிதுன ராசிக்கு இந்த மூன்றாம் வீட்டிலே கேது இருக்கிறார். இதனால் பங்கு வர்த்தகம் அல்லது ஸ்பெகுலேட்டிவ் இன்கம் போன்றவற்றிலே ஏதேனும் ஒரு திடீர் வெற்றி என்பது இருக்கும். ஏதேனும் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பணத்தை முதலீடு போட்டு வைத்து போட்டு வைத்திருந்தீர்கள் என்றால், நான் சொன்னேன் அல்லவா, விபரீத ராஜ்யம், எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரும். இதற்கு நீங்கள் முன்னமே ஒரு முயற்சி எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இப்போது பெரிய பணத்தை எல்லாம் போடுவது என்பது சாத்தியப்படாது. அது நல்ல ஆலோசனை இல்லாமல் செய்வதும் தவறாக மாறிவிடும். ஆகையினால் வரக்கூடிய லாபம் ஏதேனும் இருக்கிறது என்றால் பெரிய முதலீடுகளில் சென்று சிக்கக்கூடாது. இருக்கக்கூடிய கடனிலிருந்து எப்படி வெளிவருவது என்று முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் எந்த ஒரு விதமும் லாபமாக வரக்கூடிய, உழைத்து வரக்கூடிய விஷயம் மொத்தம் நஷ்டமாக மாறக்கூடிய சூழ்நிலையை தந்துவிடும். பேராசை என்பது அறவே இருக்கக்கூடாது. நீங்கள் உழைத்த விஷயத்திற்கு உங்களுக்கு வந்தால் போதும் என்று இருக்க வேண்டும். மிதுன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல குருவினுடைய வீட்டில சனி பகவானும், சனி பகவான் குருவினுடைய வீட்டிலும், குரு உங்களுடைய ராசியிலும் இருக்கிறார். ஆகையினால் தொழிலில சற்று நேரத்தை ஒதுக்கி அதற்காக எப்படி முன்னேறலாம் என்று உழைக்கும் போது நிச்சயமான வெற்றி என்பது தரும். ஆரோக்கியத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஆண் பெண் உறவுகளிலே நீங்கள் இல்லறம் தாண்டிய ஒரு ஏதேனும் ஒரு செய்கை இருந்தால் அது நிச்சயமாக ஒரு தண்டனைக்குரிய விஷயமாக மாறக்கூடிய அமைப்பை காட்டும். உடல் நலத்திலே மிக அக்கறை தேவை. வீட்டிலே வயது முதிர்ந்தோர், எண்பது வயதிற்கு மேல் உள்ளோர் என்றால் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நல கோளாறு போன்ற விஷயங்களிலே அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. வாரத்தினுடைய மைய பகுதியிலே பணிச்சுமை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த வாரம் குடும்ப பிரச்சனைகளை பொறுத்தவரை நீங்களே உங்களுடைய குடும்ப பிரச்சனையை கையாள வேண்டுமே தவிர வெளியாட்களுக்கு தலையீடு என்பது இருக்கக்கூடாது. நீங்களும் வெளியாட்களின் பிரச்சனைகளிலே தலையிடக்கூடாது.
வெள்ளிக்கிழமை துவங்கி ஏதேனும் ஒரு சொத்து விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டீர்கள் என்றால் அந்த முயற்சி என்பது வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக தரும். வெள்ளிக்கிழமை முதல் வார கடைசி மற்றும் அடுத்த வாரம் துவங்கக்கூடிய செவ்வாய் புதன் செவ்வாய் புதன் வரை, திங்கள் செவ்வாய் புதன் வரை கூட சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. அன்பானவர்கள் யார் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களிடம் எந்த விதமான சிக்கலும் இன்றி, எடுத்தெறிந்து பேசுவதும் இன்றி, நக்கல் நையாண்டியாக பேசுவதும் இன்றி இருப்பது வெற்றியை தரும். இல்லை என்றால் சாதாரணமாக பேசுவது போன்று பேசி உங்களை எளிதிலே கெடுத்துவிடக்கூடிய அபாயமும் காட்டுகிறது இந்த வாரம். தொழில் வியாபாரத்திலே, தொழில் துறையிலே நீங்கள் பல தடைகள் சந்தித்து வந்திருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு எளிதான ஒரு உபாயத்தை கண்டுபிடிக்கிறேன் என்று, ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது மிதுனராசி அன்பர்கள் என்றால் புதிய விஷயத்தை, புதிய ஒரு யுக்தியை கையாள்கிறேன் என்று புதிய பிரச்சனையில் சிக்காமல் நல்ல ஆலோசனையின் பேரிலே எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டும். பெரிய முதலீடு, பெரிய விஷயங்கள் செய்கிறீர்கள் என்றால் அப்போதுதான் ஒரு நல்ல தீர்வு என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மனநிலையை எப்போதுமே ஒரு பிரிஸ்காக வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய செயல் திறனும் அப்படி இருக்க வேண்டும். சிலர் உங்களுடைய நட்பு, நட்பு வட்டாரம், ஆண் பெண் என்று எதிர்பாலினத்தோடு ஒரு சுற்றுலா என்று திட்டமிட்டு அதனால் ஏதேனும் சிக்கல் வந்துவிடக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. ஆகையினால் தேவையில்லாத பயணங்களை திட்டமிடாதீர்கள். அத்தியாவசிய பயணங்கள் அல்லது தேவை உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களில் மட்டும்தான் ஈடுபட வேண்டும். மாணவர்கள் கல்வியை தவிர உங்களுடைய கல்வியை முடித்துவிட்டுத்தான் காதல் என்று இருக்க வேண்டுமே தவிர கல்வி என்ற நிலையிலே காதலையும் சேர்த்து கையாளுவது என்பது சிக்கலை தரும். அதுவும் குறிப்பாக இந்த வாரம் உடல் நலத்திலே ஏற்கனவே ரத்த அழுத்தம் போன்றவை இருக்கிறது, டஸ்ட் அலர்ஜி இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும். இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, லக்ஷ்மி சகஸ்ரநாமம் படிப்பது, வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக வைத்து வேண்டுவது, செவ்வாய்க்கிழமைகளே உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுடைய வெற்றியை பல மடங்காக அதிகரிக்க அற்புதத்தை ஏற்படுத்தும்.
அன்பு நேயர்களே, இந்த வாரம் பொறுத்தவரை மார்கழி இருபத்தி ஒன்று முதல் மார்கழி இருபத்தி ஏழு வரை, ஜனவரி ஐந்து முதல் ஜனவரி பதினொன்று வரை, திங்கட்கிழமை விசுவாவசு வருடம் மார்கழி இருபத்தி ஒன்று ஜனவரி ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை திதியை, அதன் பின்னர் திருதியை, பூசம் நட்சத்திரம் ஒன்று இருபத்தி நான்கு பி எம் வரை, அதன் பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் சித்தயோகம். சீமந்தம், வளைகாப்பு, மாடு வாகனங்கள் வாங்க, குளியல், அதாவது ஒரு ஏதேனும் நோய் இருக்கிறது என்றால் அந்த நோய் தீர குளியல் செய்ய, புதிய தங்க நகை வாங்க, இவற்றுக்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை மார்கழி இருபத்தி இரண்டு ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு ஒன்று ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினொன்று பன்னிரெண்டு பதினேழு பி எம் வரை, பிறகு மகம். நாள் முழுவதும் சித்தயோகம். சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். செவ்வாய் மற்றும் சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்யும் போது வம்பு வழக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில இருந்தால் அவை தீர அதிகப்படியான அருள் கிடைக்கும். அகத்தியர் பிறந்த நாள் சித்தர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமங்கை ஆழ்வார் வேடுபரி உற்சவம், ஸ்ரீரங்கம் உற்சவம். இதை கண்டு, அதாவது நேரிலே சென்று காண முடிந்தவர்கள் காணலாம், இல்லை என்றால் இந்த நாளிலே விஷ்ணுவை பெருமாளை மனதிலே நினைப்பது என்பது சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை. புதன்கிழமை மார்கழி இருபத்தி மூன்று ஜனவரி ஏழு ஆறு ஐம்பத்தி இரண்டு ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் ஆறு முப்பத்தி மூன்று மறுநாள் ஏஎம் வரை பஞ்சமி. இந்த நாள் இந்த பஞ்சமி முடிந்து சஷ்டி துவங்குகிறது. ஆகினாலே இந்த நாளை பொறுத்தவரை மூன்று திதிகள் ஒன்றாக கூடுகிறது. அதாவது சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. மகம் நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். இன்று புதன் பஞ்சமி இணைவு மற்றும் மூன்று திதிகள் கூடுவது இந்த நாள் அவமாகும். இந்த நாளில செய்யக்கூடிய தான தர்மங்களுக்கு பல சிறப்புகள் பன்மடங்கு செய்தது போன்ற ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான ஹோமங்களும் செய்வதற்கு ஏற்ற நாள். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. சுப நாள். திருவையாறு தியாக பிரம்மத்திற்கு ஆராதனை, இசை ஞானத்தை ஆராதிக்க ஏற்ற நாள். அடுத்தது வியாழக்கிழமை மார்கழி இருபத்தி நான்கு ஜனவரி எட்டு சஷ்டி. முழு நாளும் சஷ்டி. பூரம் நட்சத்திரம் பன்னிரண்டு இருபத்தி நாலு பி எம் வரை, பிறகு உத்திரம். திருதின ஸ்பிருக் ஒரு திதி மூன்று நாட்கள் இருக்கிறது. தான தர்மங்களுக்கு இந்நாளும் ஏற்ற நாள். பகல் பன்னிரண்டு இருபத்தி நாலு வரை சித்த யோகம், பின்னர் மரண யோகம். முருகன் வழிபாடு சஷ்டி. ஆழ்வார் மோட்சம், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை போக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளிலே பெருமாள் வழிபாடு. திருவாய் மொழி திருநாள் சாற்று முறை. சொர்க்க வாயில் இன்ற நாளிலே அடைக்கப்படும். மாடு வாங்க, பெயர் பலகை, ஒரு ஏதேனும் ஒரு நிறுவனம் துவங்குகிறீர்கள் என்றால் பெயர் பலகை வைக்க ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருடம் மார்கழி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது ஏழு ஐந்து வரை, காலை ஏழு ஐந்து வரை சஷ்டி, பின்னர் சப்தமி. உத்திரம் நட்சத்திரம் ஒன்று நாற்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். நல்ல காரியங்கள் செய்ய இந்த நாள் முழு சுப நாளாக இருக்கிறது. புஷ்ய மாதம் என்று தெலுங்கிலே சொல்வார்கள். நல்ல காரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. சீமந்தம், வளைகாப்பு, வித்யாரம்பம், சோறூட்ட, நகை வாங்க, பயணங்கள் செய்ய ஏற்ற நாள். பெருமாள் கோயில்களுக்கு அந்த கோயில்களில் பார்த்தீர்கள் என்றால் இன்று ஆயிரம் பாசுரங்களை, மீதமுள்ள ஆயிரம் பாசுரங்கள் பகல் பத்து ராப்பத்தில மூணாயிரம் பாசுரங்கள் படிக்கப்பட்டிருக்கும். மீதமுள்ள ஆயிரம் பாசுரங்கள் படிக்கப்பட்டு இயற்பா சாற்றுமுறை என்று இந்த நாளிலே சொல்வார்கள். இந்த நாளிற்கு மேலும் ஒரு சிறப்பு, தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை மார்கழி இருபத்தி ஆறு ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எட்டு இருபத்தி நாலு ஏஎம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ஹஸ்தம் நட்சத்திரம் மூன்று முப்பத்தி ஒன்பது பி எம் வரை, பிறகு சித்திரை. நாள் முழுவதும் மரண யோகம். சுபகாரியங்களை தவிர்க்க இந்த நாள். சுபகாரியங்கள் செய்தால் நன்மைகள் ஏற்பட வாய்ப்பில்லை. அஷ்டகா என்று பஞ்சாங்கங்களிலே இந்த நாளிற்கு போட்டிருக்கும். அதனால் சிரார்த்தங்கள் செய்யலாம். காலாஷ்டமி தில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாள். மேலும் பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு தேவ தேவாஷ்டமி என்ற இந்த நாளிலே சிவனுக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பசு நெய் மட்டும் சிறிதளவாவது உண்டு அடுத்த நாள் காலை பாரணை செய்து அந்த விரதத்தை முடிப்பது என்பது பிரம்மஹத்தி தோஷம் விலகும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை மார்கழி இருபத்தி ஏழு ஜனவரி பதினொன்று பத்து இருபது ஏஎம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சித்திரை நட்சத்திரம் ஆறு பன்னிரெண்டு பி எம் வரை, பிறகு சுவாதி. நாள் முழுவதும் சித்த யோகம். கர்ப்போட்ட முடிவு நாள் கூடாரை வள்ளி. இந்த கூடாரை வள்ளி என்றால் என்னவென்றால், நாம் ஆண்டாளை பற்றி அறிந்திருப்போம். கூடாரை வள்ளி என்பது பெருமாள் கோயில்களிலே மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த நாள் கூடாரை வெல்லும் கோவிந்தா என்று பாடக்கூடிய அற்புதத்திலே ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளிலே சர்க்கரை பொங்கல் அக்கார அடிசல் என்பார்கள். இந்த அக்கார அடிசல் பெயர் சொன்னாலே வாயில் எச்சில் ஊறும். அப்படி ஒரு செய்முறை. மூட நெய் பெய்து முழங்கை வழிவார என்று நெய் அந்த அளவிற்கு விட வேண்டுமா? அப்படியே பொங்கல் சக்கரை பொங்கல் கையில் எடுத்தால் அந்த நெய் சொட்டி முழங்கை வரை வந்து கீழே வந்து முட்டி வழியாக சொட்டுமாம். அப்படி ஒரு சர்க்கரை பொங்கலை செய்து அக்கார அடிசல் செய்து வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. கர்ப்போட்டம் முடியக்கூடிய நாள் அன்வஷ்டகா. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.